ரொம்ப சந்தோஷப்பட்டேன், வீடு கட்டினமே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த சந்தோஷம் இல்லை. வேலை கிடைச்சதுமே சந்தோஷப்பட்டேன், ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த சந்தோஷம் இல்லை. அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது புதிதாக நடக்கும் போதெல்லாம் சந்தோஷம் வரும், அது அடுத்த நாளே இருப்பதில்லை, சொல்லப்போனால் அடுத்த நாளையே இருப்பதில்லை. அப்போ அதெல்லாம் உண்மையான சந்தோஷமா அப்படின்னு எண்ணி பார்க்கும் பொழுது அதையெல்லாம் தாண்டி மனது ஏதோ ஒரு நிலையான இன்பத்தை எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுது. அந்த எதிர்பார்த்த இன்பமானது ஒரு இடத்தில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா அது சிவபெருமானிடத்தில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் அதனுடன் சேர்ந்தே வந்தது. எப்படி சிவபெருமானால அந்த நிலையான இன்பத்தை அருள முடியும் அப்படின்னா, இப்ப சிவபெருமான் அப்படின்னு சொல்லும் போது, சிவா அப்படின்னு சொல்லும் போது, ஈசனே அப்படின்னு சொல்லும் போது, சர்வேஸ்வரா அப்படின்னு பல திருநாமங்களில் நாம் அழைத்தாலும் சொல்லும் பொழுதே மனதுக்குள் ஏற்படுகின்ற அந்த ஒரு உற்சாகத்திற்கும் அந்த இன்பத்திற்கும் ஒரு அளவே இருக்காது. இப்ப ஆலயத்துக்கு போறீங்க, ஆலயத்துக்கு